ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 55 வயதில் அம்மா போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவதை நிறுத்தி கொண்டார் அப்பா. தொடக்கத்தில் பெரிதாக ஏதும் தோன்றவில்லை மகனுக்கு. இனி அப்பாவோடு சண்டை பிடிக்கவும் குறை சொல்லவும் அதட்டவும் ஆளில்லை. அப்பா நினைத்தபடி இருக்கலாம். ஆனாலும் ஏன் இப்படி அமைதியாக போனார்? சிரிப்பதை முழுவதுமாக மறந்து போனார். இது தொடர்ந்த போது தனக்குத்தானே பலமுறை கேட்டுக்கொண்டாலும் பதில் இல்லை மகனுக்கு. கொஞ்ச நாட்கள் கழிந்ததும் அப்பா இயல்புக்கு திரும்புவார் என நம்பிய மகனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. பெரிதாக எதையும் வெளிப்படுத்தாத முகத்தில் அப்பா என்ன நினைக்கிறார் என்றே கண்டுபிடிக்க இயலவில்லை. குளியல் மற்றும் கழிவறை தனித்தனியே கொண்ட பிரத்யேக அறை அவருக்கு. அருகில் இருக்கும் பார்க்குக்கு வாக்கிங் அழைத்து செல்ல, வீடு திரும்பியதும் பேப்பர் படித்து காண்பிக்க, வெந்நீர் வைத்து முதுகு தேய்த்து குளிக்க வைக்க, காலை டிஃபன், பிறகு மாத்திரை, மதிய சாப்பாடு, மாலை காஃபி, இரவு உணவு முடித்து தூங்க போகும் முன் கை கால்களை அமுக்கி விடுவதற்கென உதவிக்கு நடுத்தர வயதில் எப்போதும் ஒரு உதவியாள் கூடவே இருப்பார். அதனால் தன் அறையை விட்டு வெளியே வருவதையும் பெரும்பகுதி குறைத்து கொண்டார் அப்பா. சதா தன் அறையில் இருக்கும் குஷன் போட்ட சாய்வு நாற்காலியில் கண்மூடியபடியே பெரும் பகுதியை கழிப்பது அவருக்கு வாடிக்கையாகி போனது. பேரப்பிள்ளைகள், மருமகள், மகன் எல்லோருமாக கல்லூரி வேலை முடித்து வீடு திரும்பியதும் உணவு மேஜையில் சிரித்து பேசும் சத்தம் கேட்கும் போதெல்லாம் எல்லாரும் சாப்பிட்றீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா என தன் உதவியாளர் மூலம் கேட்டு தெரிந்து கொள்வார் அப்பா. இன்னைக்கு அப்பா என்ன சொன்னாரு செல்வம் என மகன் தன் உதவியாளரை கேட்பது காதில் விழுந்தாலும் பதில் பேச மாட்டார் அப்பா. ஞாயிற்றுக்கிழமைகளில் உதவியாளருக்கும் விடுமுறை என்பதால் அறையை விட்டு வெளியே வருவதற்கே அப்பாவுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். காஃபி, டிஃபன், மதிய உணவு இத்தியாதிகளை பேரப்பிள்ளைகள், மருமகள், மகன் என சுழற்சி முறையில் கொண்டு தருவது வாடிக்கை. வெளியே வந்து உட்காருங்க தாத்தா, எப்பவும் ஏன் ரூமுக்குள்ளேயே இருக்கிறீங்க என பேரன் கேட்கும்போது பதில் சொல்ல தெரியாமல் அமைதியாக இருப்பார். ஒரு சனிக்கிழமை காலை முதியோர் மருத்துவரை வீட்டுக்கே வரவழைத்து அப்பாவுடன் ஒரு மணி நேரம் பேச வைத்து பார்த்தபோது மனைவி இறந்ததிலிருந்து தனக்குன்னு எந்த உரிமையும் இல்லைன்னு அவர் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. அவருடைய வசதிக்காக தனியா ஒரு உதவியாள வச்சது அவரை இன்னும் தனிமைப்படுத்துறாப்புல இருக்கு. வீட்டு உறவுகளுக்கும் தனக்குமான பாலம் தன் மனைவி இறப்போட துண்டாகி போச்சுன்னு நினைக்கிறாரு. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா உங்க எல்லார்கிட்டையும் சகஜமா பேச தெரியாத ஒரு கூச்சம், உரிமையா அடுக்களை வரைக்கும் வந்து தனக்கு வேண்டியதை கேட்டு வாங்கி சாப்பிட ஒரு தயக்கம் அவரை தடுக்குது என டாக்டர் சொல்லி முடித்ததும் என்னவோ போலிருந்தது வீட்டில் உள்ளவர்களுக்கு. டாக்டரை வழி அனுப்பியதும் அப்பாவின் உதவியாளருக்கு விடுப்பு கொடுத்து அனுப்பிவிட்டு அப்பாவின் சாய்வு நாற்காலியின் கீழே அப்பாவின் காலுக்கடியில் உட்கார்ந்த மகன், என்கிட்ட பேசவும் கேட்கவும் வெளிப்படுத்தவும் என்னப்பா வெக்கம், என்ன தயக்கம் என்றார். உதவிக்கு ஆள் வேணாம்ப்பா, முடிஞ்ச போது நீ வந்து என் ரூமை எட்டி பார்த்துட்டு போயேன். உன் அம்மாவை நினைச்சு நிம்மதியா நாலு வார்த்தை எனக்கு நானே பேசிக்க கூட முடியல. என்னை ஏன் விட்டுட்டு போனேன்னு அவகிட்ட சண்டை போட்டு மானசீகமா மன்னிப்பு கேட்க முடியல. செல்வத்துக்கு முன்னால எதையுமே வெளிக்காட்டிக்க முடியாம எப்பவுமே மௌனமா தான் இருக்கேன் என அப்பா சொன்னபோது அடக்க முடியாமல் மகனுக்கு அழுகை வந்தது. நம் அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான உலகுக்கென்று தனி மொழி உண்டு, சமிக்கைகள் உண்டு. உலகுக்காக அவர்கள் காட்டும் உணர்வு படிமங்களுக்கு அடியில் ஒளிந்திருக்கும் உண்மை அவர்களுக்கு மட்டுமே புரியும்.
பூங்கொத்தும் புன்னகையும் கைகோத்த நீண்ட நடையும் காதலை அவ்வப்போது ஊர்ஜிதம் செய்யும் துரிதகதி கட்டிப்பிடிப்புகளும் இல்லாத அவர்களது உலகுக்குள் நுழைவதற்கான கடவுச்சீட்டு யாருக்கும் கிடையாது. ஒரு பக்கமாக நடை சாயத் தொடங்கி நரை எட்டி பார்க்கின்ற வயதில் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் மீண்டும் காதல் செய்தால்தான் என்ன? இருக்கும் போதான அத்தனை சண்டைகளும் அபிப்பிராய பேதங்களும் அன்பையும் அக்கறையையும் ஆதாரமாக கொண்டவை என்பது உறவை இழந்த பின் தெரியும் போது எவ்வளவு வலி.